அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் மிகவும் வலுவாக மோட்சக்காரகரான கேதுவுடன் இணைகிறாருங்க. எனவே தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாக இருப்பவர் சுக்கிரன். அவருக்கு ராகு கேதுவும் நட்பு கிரகமாக இருக்கின்றன. ராசியின் அதிபதிக்கு நட்பு கிரகங்களாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் ராகு கேது போன்ற கிரகநிலைகள் சாதகமற்ற அமைப்பிற்கு சென்றாலும் கூட சில சிறப்பான வாய்ப்புகளை இந்த வேளையில் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரை நிழல் கிரகமான ராகு கேதுவும் சரி சுக்கிரனும் சரி மகர ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. அதிலும் குறிப்பாக சுக்கிரன் ஐந்து மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். பூர்வ புண்ணியாதிபதியும் கர்மாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக இந்த வேளையில் அஷ்டமஸ்தானத்தில் நுழைவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கூட ராசிக்கு சகாயமானவராக இருப்பதால் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேதுவினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் கட்டுப்படுத்தக்கூடிய அளவிற்கு ஆற்றலை வலுவாக வெளிப்படுத்துகிறார். கேதுவுடன் இணைந்து தனது சப்தம பார்வையை இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகுவின் மீது பதிப்பதால் உறுதியாகவே இந்த வேளையில் பல்வேறு வகையான குடும்ப ரீதியான பிரச்சனைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் விலகுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. ஏனென்றால் இயற்கையாகவே ராகு கேதுவின் குருவாக இருப்பவர்தான் சுக்கிரன். அவர் அவர்களுடன் இணைவதால் இந்த வேளையில் மிக சிறப்பான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக சுக்கிரனின் அமைப்பால் உண்டு. பொதுவாக சுக்கிரன் அஷ்டமத்திற்குள் செல்வது சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட சுக்கிரன் இயற்கை சுபகிரகமாகவும் பாவகிரக சேர்க்கையால் அபசு பலன்களை கொடுத்தாலும் கூட சற்று கவனத்துடன் செயல்பட்டால் இந்த வேளையில் சுப விரயங்களை அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல வாய்ப்புகள் கைகூடும். ஏனென்றால் நவகிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் மனித வாழ்வில் செல்வ செழிப்பு, ஆடம்பரமான வசதி வாய்ப்பு, பொருளாதார ரீதியான வளர்ச்சி, முன்னேற்றம் போன்ற அனைத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறார். சுக்கிரனின் அருள் இருந்தால் மட்டும்தான் சௌகரியம், சிறப்பான வாழ்க்கை, மகிழ்ச்சியான இல்லறம் என பல வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் கைகூடும். அப்படிப்பட்டவர் அஷ்டமத்திற்குள் சென்றாலும் கூட அங்கு கேதுவுடன் இணைவதால் சற்று அதீதமான மாற்றம் ஏற்படும். எனவே இந்த வேளையில் கொஞ்சம் கவனத்துடன் செயல்பட்டால் கேதுவால் ஏற்படக்கூடிய சிரமங்களையும் ராகுவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் குறைப்பதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். பணிச்சுமை தொழில் ரீதியான பிரச்சனை, ஆரோக்கிய ரீதியான தொல்லை போன்றவை ஏற்பட்டாலும் கூட, கடினமாக உழைத்தாலும் கூட அதற்கு ஏற்ற பலன் நிறைவாக பிறக்கும் தருணமாக இந்த வேளையை நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாகவும் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது உண்மையிலும் சுக்கிரனால் ராகு கேதுவை கட்டுப்படுத்த முடியுமா என்று கேட்டால் அதற்கான பதில் இயற்கையாகவே இருக்கிறது. ஏனென்றால் பாம்புவின் தலையையும் வாலையும் கொண்டிருக்கக்கூடிய பாம்புவின் சாராம்சத்தை வெளிப்படுத்தக்கூடிய கிரகமாக ராகு கேது பார்க்கப்படுகிறது. பாம்புவின் தலைப்பகுதியையும் வால் பகுதியையும் கொண்டிருக்கக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேதுவும் அதே சமயம் சூரியனின் வாகனமாகவும் சுக்கிரனின் வாகனமாகவும் இருப்பது குதிரை. குதிரையிடமிருந்துதான் பாம்புவின் விஷத்திற்கான மாற்று மருந்து தயாரிக்கப்படுகிறது. அது இயற்கையாகவே இருப்பதால் முற்றிலுமாக சுக்கிரனால் இந்த வேளையில் நிழல் கிரகமான ராகு கேதுவை உறுதியாக கட்டுப்படுத்த முடியும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் பாம்பு ஒரு மனிதனை தீண்டிவிட்டால் அந்த பாம்புவின் விஷத்தன்மைக்கு ஏற்றவாறு மனிதனுடைய மரணம் சில மணி நேரங்களில் உறுதியாக ஏற்படும். ஆனால் இந்த மரணத்தை தடுக்கக்கூடிய வகையில் அதற்கான மாற்று மருந்து எப்படி தயாரிக்கப்படுகிறது என்று பார்த்தால் விஷத்தை விஷத்தால் தான் முறிக்க வேண்டும், முல்லை முள்ளால் தான் எடுக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய வகையில் பாம்புவின் விஷத்தை இந்த வகையான பாம்போ அந்த பாம்புவின் விஷத்தை ஒரு குடுகையில் சேகரிப்பார்கள். அப்படி சேகரித்த விஷத்தை குதிரையின் மீது செலுத்துவார்கள். குதிரையின் மீது விஷம் செலுத்தியவுடன் குதிரையின் உடம்பிலிருந்து இயற்கையாகவே அதை எதிர்த்து போராடக்கூடிய எதிர்ப்பாற்றலானது தோன்றும். எனவே சில மணி நேரங்களிலேயே அந்த எதிர்ப்பாற்றல் அதிகரிப்பதால் அந்த குதிரையில் அந்த விஷம் தாக்காத வகையில் உற்பத்தியாகக்கூடிய எதிர்ப்பு சக்தி தோன்றும். அப்படி சிறிது சிறிதாக எதிர்ப்பு சக்தி தோன்ற செய்தவுடன் அந்த எதிர்ப்பு சக்தியை குறிப்பிட்ட அளவு இரத்தத்தை குதிரையிடமிருந்து எடுத்து அதை பிரித்துதான் இதில் இருக்கக்கூடிய எதிர்ப்பு சக்தியை பாம்புவின் விஷத்திற்கான மாற்று மருந்தாக தயாரிக்கிறார்கள். இப்படிதான் இயற்கையாகவே பாம்புவின் விஷத்தை முறிக்கக்கூடிய ஆற்றல் குதிரையிடம் எப்படி இருக்கிறதோ அதே போன்றுதான் நிழல் கிரகமான ராகு கேதுவின் சாராம்சத்தை கொண்ட பாம்புவை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் குதிரையிடம் இருப்பது போல் நிழல் கிரகமான ராகு கேதுவை வலுவாக கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் சுக்கிரனிடம் மிகப்பெரிய அளவில் வலுவாக இருக்கிறது. இதை உணர்ந்து கொண்டாலே போதும், சுக்கிரனின் அருளால் நிறைவான நன்மை இந்த வேளையில் உண்டு. ஏனென்றால் அஷ்டம கேதுவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு அற்புதமான வேலையாகவும் சிறப்பான தருணமாகவும் இந்த தருணத்தை நிச்சயமாக நிழல் கிரகமான ராகு கேதுவின் ஆற்றலை குறைத்து சுக்கிரன் நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்க போகிறார் அஷ்டமத்தில் இருந்தாலும் கூட. எனவே மகர ராசிக்காரர்களுக்கு பல வகையில மகிழ்ச்சியும் மனநிறைவும் காணக்கூடிய வகையில் இந்த வேளையில் பல நுட்பமான நுணுக்கமான விஷயங்களை செயல்படுத்தி வெற்றி பெறுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கிறது. பொதுவாகவே சுக்கிரன் இந்த வேளையில் நிழல் கிரகமான ராகு கேதுவுடன் இணையக்கூடிய வேளையில் சற்று கவனத்துடன் இருங்க. இருந்தாலும் கூட இந்த நிலையில் சவால் நிறைந்த பணிகள் எதுவாக இருந்தாலும் அந்த சவாலை சமாளிக்கக்கூடிய வகையில் நம்பிக்கையுடன் உங்கள் திறன் அதிகரிக்கும். தொழில் ரீதியாக நுட்பமான நுணுக்கமான விஷயங்களை கற்றுக்கொள்வதால் மிக பெரிய அளவில் சவால் நிறைந்த பணிகளை கூட சாதுரியமாகவும் திறன்படவும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. எனவே மிக பெரிய அளவில் சிக்கல் என்று நினைக்கக்கூடிய காரியங்களை கூட தவிடுபடியாக்கி மகர ராசிக்காரர்கள் உங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் மனநிறைவும் இனிமையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். செல்வத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் வீண் விரய செலவுகள் ஏற்படலாம். எனவே வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்தல், சௌகரியத்தை மேம்படுத்துதல் போன்ற வசதி வாய்ப்புகளை உருவாக்குங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக அற்புதமாகவும் அனுகூலமாகவும் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான சந்தர்ப்பம் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்டயோகம் உருவாகும் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் வலுவாக உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. பெயர் புகழும் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரமும் உறுதியாக கிடைக்கும். கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறை போன்றவற்றில் மிக அற்புதமான வளர்ச்சியும் உபரி வருமானம் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல நுட்பமான விஷயங்களை செயல்படுத்துவதற்கான சந்தர்ப்பமும் உண்டு. நிலுவையில் இருக்கக்கூடிய பல பணிகளை இந்த தருணத்தில் வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். நிதிநிலை உயரும். நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக தீர்வு காணப்படுவதோடு எதிரிகளும் நண்பர்களாக மாறக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த வேலை அமைகிறது. எதிரிகள் கூட நண்பர்களாக மாறுவதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மதிப்பும் மரியாதையும் அதிகரிப்பதோடு உங்களது அனுபவபூர்வமாக பல நல்ல வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை உணர்ச்சி வசத்திற்கு இடம் கொடாமல் இந்த தருணத்தில் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை அஷ்டமத்தில் வீற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் நம்பிக்கை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்க போகிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சுக்கிரன் அஷ்டமத்தில் இருந்தாலும் கூட காதல் வாழ்க்கை இனிமையாக மாறக்கூடிய வகையிலும் திருமண வாழ்க்கை ரெட்டிப்பு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலும் அமைய போகிறது. ஏனென்றால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இல்வாழ்க்கையில் கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள், சிரமங்கள் முற்றிலுமாக விலகி மகிழ்ச்சி நிறைவாக கிடைக்கும் அற்புதமான வேளையாக இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் மாற்றிக் கொடுக்க போகிறார். விரைவாகவும் சுறுசுறுப்பாகவும் செயல்படுவதோடு மட்டுமல்லாது கணவன் மனைவிக்கிடையே உண்மையான அன்பை புரிந்து கொள்வதோடு மட்டுமல்லாது உங்களுடைய இல்வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக மாறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாக கிடைக்கிறது. அன்பால் எதையும் சாதித்து காட்ட முடியும் என்று சொல்லக்கூடிய வகையில் அதிகார தோரணையில் எந்தவிதமான பணியையும் செய்யாமல் மகர ராசிக்காரர்கள் அன்பால் சாதிக்கக்கூடிய வகையில் மிக நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பல்வேறு வகையான வெற்றி வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய இனிமையான வேளையாக இந்த தருணம் உறுதியாகவே அமையக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது தனியார் துறை, அரசு துறை என எதில் பணியாற்றினாலும் உங்களது துறை ரீதியான வளர்ச்சியும் நீண்ட நாள் கிடைக்காமல் இருந்த சலுகையும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். மிக பெரிய அளவில் சிக்கல் என்று நினைத்த காரியங்களை கூட வளர்ச்சி நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உண்டு. குறிப்பாக இந்த தருணத்தில் ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். கேதுவுடன் இணைந்திருப்பதால் ஆன்மீக நாட்டம் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் முடியவே முடியாது என்று நினைத்த காரியங்களை கூட சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. ஆன்மீக பயணம் மேற்கொள்ளக்கூடிய வகையிலும் ஆன்மீக சிந்தனை மேம்படக்கூடிய வகையிலும் அஷ்டமத்தில் சுக்கிரனும் ராகுவும் இருப்பதால் பல வாய்ப்புகள் அதிகரிக்கும். எனவே இந்த தருணத்தில் ஆன்மீக சுற்றுலா சென்று வருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள சுக்கிரனின் நாளாக இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிச்சயம் தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் நிறைவாகவே உங்களுடைய வாழ்வில் பரிவிதமான மாற்றத்தை உறுதியாக மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்கும்.